கடலில் அடித்து செல்லப்பட்ட யானைகளை இலங்கை கடற்படையினர் மீட்டதாக தெரிவிக்கப்பட்ட காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையை காண முடிந்தது. எனவே அது தொடர்பில் உண்மையை அறிய Factcrescendo நிறுவனம் ஆய்வொன்றை மேற்கொண்டது. எனவே நாம் அண்மையில் அனர்த்தங்களின் போது இவ்வாறு கடலில் அடித்து செல்லப்பட்ட இரண்டு யானைகளை இலங்கை கடற்படையினர் காப்பாற்றியதாக தெரிவித்து ஏதேனும் செய்திகள் ஊடகங்களில் வெளியாகியுள்ளனவா என ஆராய்ந்த போது அவ்வாறான எந்த செய்திகளும் வெளியாகி இருக்கவில்லை. எனினும் கடந்த 2017 ஆம் ஆண்டு திருகோணமலை கடலில் இரண்டு யானைகள் அடித்து செல்லப்பட்ட போது அவற்றை இலங்கை கடற்படையினர் காப்பாற்றியதாக தெரிவிக்கப்பட்ட செய்திகள் பிரதான ஊடகங்களில் வெளியாகியிருந்தன. மேலும் கடலில் அடித்துச் செல்லப்பட்ட இரண்டு யானைகளை கடற்படையினர் மீட்ட குறித்த காணொளியானது இலங்கை கடற்படையின் YouTube பக்கத்தில் கடந்த 2017 ஆம் ஆண்டு வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேற்குறிப்பிட்ட காணொளி தொடர்பில் மேலதிக தெளிவினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இலங்கை கடற்படையின் ஊடக பேச்சாளர் கமாண்டர் சம்பத் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். இதன்போது சமூக ஊடகங்களில் பகிரப்படும் குறித்த சம்பவமானது 2017 ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்றது எனவும், அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களின் போது இவ்வாறு கடலில் அடித்துச் செல்லப்பட்ட யானைகளை மீட்டு நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் கடலில் அடித்து செல்லப்பட்ட இரண்டு யானைகளை இலங்கை கடற்படையினர் வெற்றிகரமாக மீட்டதாக பகிரப்படும் காணொளியானது அண்மையில் இடம்பெற்ற சம்பவம் அல்ல என்பதுடன் அது 2017 ஆம் ஆண்டு திருகோணமலை துறைமுக கடற்பகுதியில் இடம்பெற்ற சம்பவத்தின் போது எடுக்கப்பட்ட காணொளி என்பதும் கண்டறியப்பட்டது.